ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி வந்து ஒரு புது ரெசிபி தான். புது ரெசிபின்னு இல்லை, இது வந்து எங்கள் ஊர் ஸ்டைலு மீன் குழம்பு, ஜிலேபி மீன் குழம்பு. இன்றைக்கி கடலூர் ஸ்டைலு மீன் குழம்பு இன்றைக்கி வச்சுருக்கேன். ஜிலேபி மீன் சூப்பராக இருக்குது, ஃப்ரெஷ் மீன் சூப்பராக, குழம்பும் வறுவலும். இதெல்லாம் இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மீன் குழம்பு வைக்கிறதுக்கு நம்ம வந்து இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டு நம்ம குழம்பு தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். சாதம்லாம் நான் வச்சுட்டேன். இப்போ குழம்பும் ஃப்ரையும் தான். குழம்பை வச்சுட்டு ஃப்ரைக்கு பிசைஞ்சு நான் ஊற வைக்க போகிறேன். ஊற வச்சுட்டு அப்புறம் சாப்பிடும்போது தான் பொரிச்சுப்பேன். சீக்கிரமே சமைக்கிறதால சாப்பிடும்போது நம்ம சூடாக பொரிச்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் வெயிட் பண்ணி சாப்பிடும்போது பொரிச்சிடலாம். இன்னைக்கு இப்போ வந்து குழம்பு மட்டும் வச்சிருவோம்.
மீன் குழம்பு இது வந்து எங்கள் ஊர் ஸ்டைலு. ஏற்கனவே நான் வச்சுருப்பேன். ஒவ்வொரு ஸ்டைல் இருக்கும், கேரளா ஸ்டைல்லாம் வச்சுருப்பேன். இப்போ வந்து நல்லெண்ணெய் ஊற்றி தாளிச்சிக்கலாம். அதில் கடுகு, உளுந்தம்பருப்பு, சோம்பு, கொஞ்சம் வெந்தயம் எல்லாமே அரை அரை ஸ்பூன் போட்டு தாளித்து பொரிஞ்ச உடனே சின்ன வெங்காயம், ஏன்னா நிறைய போடுறீங்கன்னு யோசிப்பீங்க. நிறைய வெங்காயம் தக்காளிலாம் போட்டால் தாங்க குழம்பு திக்காக சூப்பராக வரும். இல்லைன்னாக்கா வச்சுங்களேன் நல்லாவே இருக்காது, டேஸ்ட்டே நல்லா இருக்காது, தண்ணியாக இருக்கும் குழம்பு. பக்கத்தில் வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறதால பயங்கரமாக சவுண்டாக இருக்குது, அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாயெல்லாம் இந்த மாதிரி ஒரு 4 பச்சை மிளகா உடச்சி போட்டிருக்கேன், நல்லா சூப்பராக இருக்கும் ஃப்ளேவராக. அப்புறம் கருவேப்பிலை ஒரு கைப்பிடி போட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா வதக்கிட்டு அப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். அதுவும் சின்ன வெங்காயம் வந்து முழுசு முழுசாக போட்டு பாருங்கள். நம்ம குழம்பு சாப்பிடும்போது அதை எடுத்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 4 தக்காளி அளவுக்கு நான் போடுறேன். இதையும் நல்லா மசிய வேக வச்சுக்கணும். அரைச்சி கூட போடலாம், ரொம்ப கூழாக அரைக்கக்கூடாது. 1 2 அரைச்சி கூட நீங்கள் போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும். இது மசிகிற வரைக்கும் கொஞ்ச நேரம் மூடி வச்சு கூட அப்பப்போ கிளறி விட்டு வேக வச்சுக்கலாம். இது வேகிறதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு கிளறி கிளறி விட்டுக்கோங்க, நல்லா மசிஞ்சிரும். குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க, இல்லைனாக்கா தக்காளி அப்போ சீக்கிரம் மசியும். இது பாருங்கள் மசிஞ்சிருச்சு. கரண்டியால் நசுக்கி விட்ருங்க. குழம்பு மிளகா பொடி, தனி மிளகா பொடி, மஞ்சள் பொடி, உப்பு போட்டிருக்கேன். எல்லாமே கலந்து போடும்போது தான் கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், குழம்பு வந்து ஒரு டேஸ்ட் கொடுக்கும். தனி மிளகாத்தூள் எதுக்கு போடுறோம் அப்படின்னா நல்லா ரெட்டிஷாக வரும். வீட்டில் இருக்கிற குழம்பு மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. தனி மிளகாத்தூள் ஒரு 2-3 ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு வச்சுருக்கேன். குழம்பு மிளகாத்தூள் ஒரு 5 ஸ்பூன் வச்சுருக்கேன். உப்பு, மஞ்சள் பொடி. இப்போ புளி கரைச்சி ஊற்றிருக்கேன். ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி கரைச்சி ஊற்றிக்கிறேன் நான். ஊற்றிட்டு கொஞ்சம் திக்காக இருக்குது, அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு மூடிடலாம். நல்லா கொதிக்கட்டும்.
நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா இருக்கு பாருங்கள், சூப்பராக தேன் மாதிரி இருக்கணும் குழம்பு. தேன் மாதிரி இருக்கணும்னா ஒரு 2 ஸ்பூன் சர்க்கரை கூட போட்டுக்கோங்க. எல்லாருமே திட்டுவீங்க, என்னடா அது குழம்புல போய் சர்க்கரையை போட்டு வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. போட்டு பாருங்கள், காரம் உப்பெல்லாம் சமப்படுத்திடும், சூப்பராக இருக்கும். தேங்காய் கூட சோம்பு, சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் போட்டு அரைச்சி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். அதுலேருந்து கொஞ்சம் தேங்காய் வறுவலுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இந்த காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை விட இது நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஊற்றி விட்ருங்க. நம்ம நிறைய தடவை வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டு மீன் வறுக்கிறதுக்கு போடுவோம் பார்த்தீங்களா? அதுக்கு பதில் தேங்காய், சின்ன வெங்காயம், சோம்பு அரைச்சி குழம்பு கொஞ்சம் ஊற்றிட்டு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு அதை நான் வறுவலுக்கு போடுவேன். இது எங்கள் அம்மா செய்கிற ஸ்டைலு, சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து குழம்பு மிளகா பொடி, அது மாதிரி தனி மிளகாத்தூள், மஞ்சள் பொடி, உப்பு போட்டிருக்கேன். எதுக்கு குழம்பு மிளகாத்தூள் வறுக்கிறதுக்கு போடுறேன்னா அந்த மசாலா போய் நல்லா ஒட்டும். வெறும் தனி மிளகாத்தூள் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு நம்ம அரிசி மாவெல்லாம் போட வேண்டியதாக இருக்கும். இதுவே நம்ம குழம்பு மிளகாத்தூள் கலந்து போட்டோம்னா மசாலா சூப்பராக ஒட்டிக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதில் நம்ம எல்லாமே போட்டு அரைச்சிருக்கோம்ல, மிளகு, சீரகம், சோம்பு, வெந்தயம்னு எல்லாமே போட்டு அரைச்சிருப்போம். கடலப்பருப்பு, துவரம்பருப்புலாம். அதனால் நல்லா போய் ஒட்டும், அது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு மீனை போட்டுடலாம். மீன் தலைலாம் வந்து குழம்புக்கு சூப்பராக இருக்குங்க. மீன் தலைக்கறி குழம்பு தான் டேஸ்ட்டே. அந்த தலை சாப்பிடும்போது நல்லா ருசியாக இருக்கும். மீன் தலையில் அந்த மீன் எண்ணெய் இருக்கும், அது ரொம்ப சத்து நம்மளுக்கு. பாருங்கள், நல்லா கொதித்து வெந்துருச்சு. 2 நிமிஷம் வேக வச்சேன், அதுக்குள்ளேயே வெந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான், சூப்பராக இருக்குது. ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது, உடஞ்சி பிரிஞ்சிரும். அந்த சட்டிலேயே சூடு இருக்கும், அதிலே வெந்துடும். நிறுத்திடுங்க. லாஸ்ட்டில் மல்லித்தழை தூவி இறக்கி வச்சிடலாம். சூப்பராக மணக்க மணக்க ஜிலேபி மீன் குழம்புங்க, செம்மையாக இருந்துச்சு. இந்த மாதிரி கருவேப்பிலை போட்டு மூடி வச்சுருங்க. குழம்பு வந்து சமைச்ச உடனே சாப்பிடாதீங்க. ஒரு 10 நிமிஷம் இல்லைன்னா ஒரு அரை மணி நேரம் அது பேசாமல் ஊறட்டும் மீன். அதுக்கப்புறம் சாப்பிடும்போது தான் அந்த மீன் குழம்பே ருசியாக இருக்கும். முன்னாடியே வச்சுட்டு குழம்புல மீன் ஊறிட்டு இருக்கட்டும். சாப்பிட்றதுக்குள்ளே அது நல்லா ஊறிடும். கொஞ்சம் முன்னாடியே வச்சிடணும் சாப்பிட்றதுக்கு, ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே. 1/2 அன் ஹவர் கழிச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
குழம்புலாம் வச்சு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து சாப்பிட்ற டைம் வந்துருச்சு. நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன் நான் மீனை, நல்லா மசாலா தடவிட்டு சூப்பராக இருக்கும் வச்சுருந்தேன். நல்லா ஊறிடுச்சு. இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னு வச்சுங்களேன், நம்ம வறுக்கிற வரைக்கும் நல்லா அந்த மசாலாலாம் உள்ளே போயிட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வறுத்துட்டு சாப்பிட வேண்டியதுதான்.
நல்லா ஒரு ஃப்ரை பேனு, இது ஒரு கிரில் பேனு. இதில் மீன் வறுக்கும்போது நல்லாயிருக்கு. நான்ஸ்டிக் தான் சூப்பராக இருக்கு பாருங்கள். இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு இதில் வந்து நம்ம வறுக்கிற மீனெல்லாம் நல்லா வச்சுருவோம். கொஞ்சம் தாராளமாகவே எண்ணெய் ஊற்றுங்கங்க. எண்ணெய் வந்து நிறைய பேர் சரியாக ஊற்ற மாட்டேங்கிறாங்க. அது ஊற்றாததால் என்ன ஆகும் அப்படின்னா மீன் வந்து நல்லா பொங்கி வேகாது. நீங்கள் என்ன கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் ஊற்றி பாருங்கள், உள்ளே எண்ணெய் போயிட்டு அந்த மீன் சதையெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதுக்கு தான் நான் கொஞ்சம் அதிகமாக தான் எண்ணெய் ஊற்றி வறுப்பேன் நான். நல்லா சூப்பராக எல்லாமே வச்சாச்சு.
இன்னும் கொஞ்சம் கூட எண்ணெய் ஊற்றுறேன் பாருங்கள். அதை பார்த்துக்கோங்க. எல்லோரும் எண்ணெய் சரியாக ஊற்றாததால் டேஸ்ட் வராது. எண்ணெய்னால எண்ணெய் கண்டிப்பாக ஊற்றணுங்க. ஊற்ற ஊற்ற தான் அதோட டேஸ்ட்டே வரும். ஓவராக ஊற்ற வேண்டாம், கொஞ்சம் அளவாவது ஊற்றணும். ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் மறுபக்கம் திருப்பி விடுங்க. நீங்கள் வந்து மீடியம் ஃப்ளேமில் வைக்கணும். ஏன்னா இது ஃப்ரெஷ் மீன், உள்ளார சரியாக வேகாமல் போயிடும். மீடியமில் வச்சா தான் உள்ளாரையும் நல்லா வெந்திருக்கும் மீன். அந்த எண்ணெயிலேயே நல்லா பொரிஞ்சு வெந்திருக்கும். நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ரெண்டு பக்கம் நல்லா பொரித்து எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 2 பெரிய வெங்காயம் நல்லா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி பிளேட் ரெடி பண்ணிப்போம். ஏன்னா வறுத்த மீனை வைக்கிறதுக்கு நம்ம பிளேட்டை முதல்ல ரெடி பண்ணிப்போம். வெங்காயம்லாம் போட்டு மல்லித்தழைலாம் போட்டு ரெடி பண்ணிப்போம். சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வெந்துருச்சு. அதில் நம்ம இதை வச்சுருவோம். சூடான மீன் அந்த வெங்காயத்து மேலே வைக்கும்போது வெங்காயம் கொஞ்சம் லைட்டாக வெந்து போயிடும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் தொட்டு சாப்பிடும்போது. அதனால தான் இந்த மாதிரி நான் செஞ்சுக்குவேன். ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்கள். சூப்பராக சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. எங்கள் ஊர் ஜிலேபி மீன் சூப்பராக இருக்கும். சில பேர் வந்து ஊரில் வந்து வாங்கினாங்கனாக்கா அந்த குளத்து ஸ்மெல் வருதும்பாங்கல்ல, எங்கள் ஊரில் வராது, நல்லா இருக்கும். இன்றைக்கி வந்து சுட சுட சாதம், குழம்பு ரெடி, வறுவல் ரெடி. இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்சு. அதோட பச்சை மாங்காய் கொஞ்சம் உப்பு போட்டு வச்சுருக்கேன்.
சூப்பராக இருந்துச்சா மீன் குழம்பு? இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த ரெசிபி. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா ஜிலேபி மீன் வாங்கி குழம்பு வச்சு வறுத்து கொடுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த முள்ளுலாம் ரொம்ப இருக்காது. ஃப்ரெஷ் மீனுன்றதால நல்லா தேங்காய் மாதிரி இருக்கும். சாப்பிட்றதுக்கே நல்லா நண்டு சாதம் சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி நல்லா ஸ்வீட்டாக டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.